வணக்கம், இது Nila Kitchen. இன்றைக்கி நாம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கத்தரிக்காய் வச்சு ஒரு சைட் டிஷ். இது ரைஸோடு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். தோசை, இட்லி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூட் ஆகிறப்பல. இது இப்போ எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எல்லாருமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு ஒரு தோசை, மல்டி கிரெயின் தோசை. அது பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, எவ்வளோ ஒரு சாஃப்டாட்டு, ரொம்ப ஒரு சாஃப்டான அதே டைமில் ஒரு ஹெல்த்தியான ஒரு தோசை. இந்த ரெண்டுக்கும் தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பேன் அடுப்பில் வச்சுடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். எண்ணெய் சூடானோடனே புளி, ஒரு விதை அந்த சைஸ்க்கு புளி, ஒரு சின்ன பீஸ் பெருங்காயம், ஒரு வரமிளகா, இதை அவ்வளோ தாளிச்சிடலாம். ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஆஃப் டீஸ்பூன் ஜீரகம், ஆஃப் டீஸ்பூன் கடுகு, சின்ன பீஸ் ஒரு கோலி கொண்ட கடுகு பொரிஞ்சு உளுந்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் கலர் வரட்டும். பருப்பு எல்லாமே நல்லா பொரிஞ்சிச்சு. இப்போ 6-7 பல்லு பூண்டு, உரிச்சி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி கட் பண்ணது, 2 கத்தரிக்காய், இது எல்லாம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துடலாம். டெய்லி தோசை, இட்லி, சப்பாத்திக்கு சைட் டிஷ்க்கு என்ன வைக்கலாம் அப்படின்னு ஒரு டென்ஷன் இருக்கும் நமக்கு. இது ஒரு ஆல்டர்னேட்டிவாக நல்ல ஒரு ரெசிபி. ரொம்ப ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். தேங்காய் கிடையாது. ஈவன் ரைஸோட கூட பிசைஞ்சு சாப்பிடலாம். காய் வதங்கி வர்றதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிடலாம். அந்த பெருங்காயம் எல்லாமே எண்ணெயில் வந்து பொரித்து நம்ம சேர்க்குறதுனால வாசம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். காய் எல்லாமே பாதி வெந்துச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு காரம் மிளகாய் பொடி போட்டுக்கிறேன். நீங்கள் மிளகாய் பொடி வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட 2 இல்லைன்னா 3 மிளகா, காஞ்ச மிளகா போட்டு தாளிச்சிட்டிங்கன்னா காரம் வந்து கரெக்டாக இருக்கும். அதை வெந்ததுக்கு அப்புறமா இதை வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப குயிக்காக பண்ணுற ஒரு ரெசிபி. கத்தரிக்காய், வெங்காயம், தக்காளி எதுவுமே குக் ஆகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காது. ரொம்ப ஈஸியாக பண்ணுற அதே டைமில் ஒரு ஹெல்த்தியான ஒரு டேஸ்டியான ஒரு ரெசிபி. எண்ணெய் கூட இதை வதக்கிறதுக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தான் நம்ம சேர்த்துருக்குறோம். இனி தாளிப்புக்கு ஒரு ஹாஃப் டீஸ்பூன் போதும். ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு தான் எண்ணெய் தேவைப்படுது. புளி வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா எண்ணெய் ஒரு 2 தக்காளி சேர்த்து போட்டிங்கன்னா நாட்டு தக்காளி புளிப்பு வந்து கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் குவான்டிட்டி நிறைய செய்கிறவங்க புளியை கம்மி பண்ணிவிட்டு தக்காளி கூட 2 தக்காளி சேர்த்துக்கலாம். அப்போ குவான்டிட்டியும் கிடைக்கும், புளிப்பும் சரியாக இருக்கும். கொஞ்சமாக பண்ணுறவங்க ஒரு புளி சேர்த்துக்கலாம், தப்பு இல்லை. வேண்டாம்னா கூட ஒரு தக்காளி ஆட் பண்ணிவிடுங்க. நாட்டு தக்காளி யூஸ் பண்ணுங்கள். காலையில் தோசைக்கு இட்லிக்கு நீங்கள் அரைச்சிங்க அப்படின்னா, தண்ணி சேர்க்காமல் அரைச்சிச்சிங்க அப்படின்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாதத்தோடு வச்சு கொடுத்து பாருங்கள், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சாதத்தோட பாக்ஸில் வச்சு கொடுத்து விடக்கும் நல்லாயிருக்கும். தக்காளி நல்லாவே மசிஞ்சிச்சு, நாட்டு தக்காளி அப்படிங்கிறதுனால. கத்தரிக்காயும் வெங்காயமும் என்ன ஒரு நிமிஷம் இருக்கட்டும் போதும். கத்தரிக்காவுமே நல்லா வெந்துச்சு. வெங்காயம் மட்டும் என்ன கொஞ்சம் உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். அப்படி இருந்து சூடு ஆறட்டும். ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சாச்சு. இதை வந்து அப்படியே வச்சுருங்க, சூடாகும். ஒரு 5 நிமிஷத்தில் இதை வந்து ஒன்றும் பாதியுமாக அரைச்சி எடுத்துடலாம். ரொம்ப மசியாக அரைக்காதுங்க. தாளிவு கரண்டியை ஸ்டவ்வில் வச்சுட்டு ஹாஃப் டீஸ்பூன் கடுகு, காஞ்ச மிளகாய் 2 பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை. பாருங்கள், உங்களுக்கு தெரியும் நம்மளோட கத்தரிக்காய், பூண்டு, வெங்காயம், தக்காளி எல்லாமே அப்படியே தெரியும். ஒரு மசிப்பு தான் மசிச்சு எடுக்கணும். பல்ஸ் மோடில் ஒரு சுற்று சுற்றிட்டு ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ தாளிப்பு கொட்டிடலாம். நம்மளோட டிஷ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபீட்பேக் கொடுங்க. Thank you.